கல்வி தந்தைன்னு தன்னையே தானே சொல்லிக்கூடிய ராஜேந்திரன் அவர்கள், அவங்களே சொந்த மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, தனியார் மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, இந்திரா மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, தனியார் மருத்துவக் கல்லூரி. இவங்களே வந்து நீட்டு வேண்டான்னு டிராமா பண்றாங்க. கிட்டத்தட்ட நான்கு வருஷம் பதினோரு மாசமா காணாம போன எம்பி, காங்கிரஸ் எம்பி ஜெயக்குமார் அவர்கள் நேற்று தான் வந்தார். வந்த உடனே யார் யார் அதானியை கோயிலுக்குள்ள விட்டது, ராமர் கோயில் பூஜைக்கு யார் யார் அதானியை கூட்டிட்டு போனதுன்னு சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்ம எல்லோருக்கும் தெரியும், இவர்கள் பணம் கொண்டு வருவதற்காக போல, கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி கொண்டு வருவதற்காகத்தான் துபாய் பயணம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் என்று சொல்வதே மர்மமாக தான் இருக்கு. திமுக ஆடிட்டு போறாங்களா, திமுக வந்து அதற்கு முன்பு யாரு போறாங்க, இது எல்லாம் ஆராய வேண்டியதா இருக்கு. நான் ஒரு வருஷமா என்ன சொல்லிட்டு இருக்கேனே, இருபத்தஞ்சு பர்சன்ட்டை தாண்டுவோம், எம்பி சீட் எடுப்பேன்னு ஒரு வருஷமா சொல்றேன். நான் சொல்றது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. டைம்ஸ் now இருபத்தொரு சதவீதம், இந்தியா டுடே இன்னைக்கு பதினாறு சதவீதம். இன்னைக்கு நான் சொல்றதை எழுதி வச்சுக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஏப்ரல் நடக்கும் பொழுது, ஏப்ரல் மே எப்ப நடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீதத்தை தனியாக தாண்டி இருக்கு. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், புதுசா இல்ல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. மன்னர் நாளை வந்து இன்னைக்கோட மோசமா இருக்கு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இதை விட கொடூரமா இன்னொரு கொலை நடந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை படுதோல்வி என்பது சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, சமூக நீதி பாதுகாப்புல படுதோல்வி. இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்க கிட்ட. அந்த கதவை உடைச்சுக்கிட்டு நேற்று ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ, ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க. இன்னைக்கு அதிமுகவுக்கு என்னன்னா, அண்ணாமலை திட்டினா அண்ணாமலை திரும்ப திட்டுவார். கொஞ்சம் டிவியில டிஆர்பி கிடைக்கும், அந்தந்த அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும். அதனால் நான் முதல்ல சரியா இருக்கேன். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது. எனக்கு வந்து பணத்தை கொள்ளையடிச்சு, கொள்ளையடிச்ச பணத்தை அஞ்சு வருஷம் கழிச்சு அதை போய் ஓட்டு கொடுக்குற ஜெயிக்கிற വ്യക്தியெல்லாம் தெரியாதுன்னு, ஆட்சிக்கு வர்றதே கொள்ளையடிக்கிறதுக்கு அப்படிங்கிற தாரக மந்திரம்லாம் எனக்கு தெரியாதுன்னு. அண்ணாமலை சாதாரண ஆள் தான். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், மக்களோடு கூட்டணி இருக்கு, நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். டைம்ஸ் now கருத்து கணிப்புல நாங்க இருபத்தொரு சதவீதம், நீங்க சொல்ற கட்சி வாக்கு சதவீதம் எவ்வளவு? பதினாறு சதவீதம். ஆண்ட கட்சி ஆறு முறை எம் எம்பி, ஆறு முறை ஆட்சியில் இருக்கும், என்ன சதவீதம்? பதினாறு சதவீதம். கோவம் வரத்தானே செய்யும், கோவம் மேல வரத்தானே செய்யும். ஆனா கோவம் வந்தா நான் ரசிக்கிறேன். என் மேல கோவம் வருதுன்னா இந்த கட்சி சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலையும் டி ஆர் பாலு அவர் சாராய ஆலை நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக கருப்பு சட்டையை போட்டு சுத்துறாங்க. அதை முதலமைச்சர் உட்கார்ந்து துண்டுச்சீட்டை படிக்கிறதுக்கு பதிலாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெள்ளை அறிக்கை பதிமூன்று பக்கத்தை முதலமைச்சர் படித்தாலே போதும். மோடி ஐயா தமிழகத்திற்கு எந்த குறையும் வைக்கவில்லை, அருமையாக நிறைய கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது முழுமையாக அவங்களுக்கு புரியும். திமுக என்றாலே ஜாதி ஆதிக்கம், திமுக என்றாலே ஜாதி அரசியல். அதை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேரமும் திமுகவுடைய மூத்த தலைவர்கள் உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் டி ஆர் பாலு அவருடைய பாராளுமன்ற சகோதரிகளே, நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்துல இன்று நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது.
குறிப்பாக இன்னைக்கு போற இடத்துல எல்லாம் நம்ம மக்கள்கிட்ட பேசுறோம். திமுகவினுடைய கபட நாடகத்தை வெளிச்சத்தோடு படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா இந்த திருவள்ளூர் சட்டப்பேரவை இதனுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய கல்வி தந்தைன்னு தன்னையே தானே சொல்லிக்கூடிய ராஜேந்திரன் அவர்கள், அவங்களே சொந்த மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, தனியார் மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, இந்திரா மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, தனியார் மருத்துவக் கல்லூரி. இவங்களே வந்து நீட்டு வேண்டான்னு டிராமா பண்றாங்க. கிட்டத்தட்ட நான்கு வருஷம் பதினோரு மாசமா காணாம போன எம்பி, காங்கிரஸ் எம்பி ஜெயக்குமார் அவர்கள் நேற்று தான் வந்தார். வந்த உடனே யாரையும் அதானியை கோயிலுக்குள்ள விட்டது, ராமர் கோயில் பூஜைக்கு யாரையும் அதானியை கூட்டிட்டு போனதுன்னு சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கார். தலைவா ஸ்ரீபெரும்புதூர் போ. ஏழு கேள்வி பதில் சொல்லியிருக்கேன், ஏழு கேள்வி. உண்மையாலுமே இந்த தொகுதியினுடைய எம்பி அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மோட்ல இருக்கார், கபில் தேவ் காலத்துல இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வளர்ச்சி அடைந்த இந்தியால மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று புரியாத ஒரு எம்பி, அதானி போய் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டையை செய்தார்னு பேசக்கூடிய ஒரு எம்பி இந்த தொகுதி கிடைத்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதுமே இந்த யாத்திரையில மக்கள் பிரச்சனைகளை, ஆட்சியாளருடைய அவலத்தை பேசிக் கொண்டு வருகின்றோம். திருவள்ளூரும் அதே போல. இதை தாண்டி சகோதர சகோதரிகளை கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்கன்னே பதில் சொல்றோம்.
ஆனா இப்போ ஸ்பெயின் போன ஸ்பெயின் போன முதலமைச்சர் ஆனா ஸ்பெயின் போன முதலமைச்சர் இப்போ அவங்க மனைவி துர்கா ஸ்டாலின் கூட்டிட்டு போயிருக்காரு.
ஒரு இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இது அரசு பயணமா இல்ல அவரோட தனிப்பட்ட பயணமா?
அண்ணா, எனக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய துணைவியாரை அழைத்து சென்றதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லைங்க அண்ணா. ஒரு முதலமைச்சர் அரசு பயணமா போகும் பொழுது வேறு வேறு நாட்டினுடைய அதிபர்கள் எல்லாருமே தன்னுடைய துணைவியாரை கூட்டிட்டு போறாங்க. இஷ்யூ அது கிடையாதுங்கண்ணே. அதை பற்றி நான் குற்றம் சாட்ட விரும்பவில்லை. அது ஓகே, முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. துணைவியார் அழைச்சிட்டு போகலாம். அங்க போனீங்கன்னா அரசு வந்து ஒரு பேங்கெட் டின்னர் கொடுப்பாங்க, அங்க வந்து ஸ்பௌஸோட போக வேண்டி இருக்கும், புரோட்டோகால் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு. என்னுடைய பிரச்சனை, முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருப்பதாக சொல்லியிருக்கக்கூடிய பணம் மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய். அதுலதான் பிரச்சனை. இன்னைக்கு நான் படிச்சு காட்டினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாசம் துபாய் போன பொழுது முதலமைச்சர் அவர் ஆறாயிரத்தி நூறு கோடி சொன்னார். ஆறாயிரத்தி நூறு கோடி பணம் வரும். இன்னைக்கு வந்து சரியாக இரண்டு ஆண்டுகள் ஆகுது, ஆறு ரூபாய் பணம் வரல. இன்ஃபேக்ட் நோபல் ஸ்டீல் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கும் என்று சொன்னார் முதலமைச்சர். இதே மாதிரி பிரஸ் மீட் வச்சு பேசினார் சென்னையில். நோபல் ஸ்டீல் நிறுவனத்தினுடைய அறக்கட்டளை அட்ரஸும் உதயநிதி ஸ்டாலின் அறக்கட்டளை அட்ரஸும் ஒரே அட்ரஸ். இதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடித்து மக்கள் மன்றத்தில் வைத்த பொழுது நம்ம எல்லோருக்கும் தெரியும், இவர்கள் பணம் கொண்டு வருவதற்காக போல, கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி கொண்டு வருவதற்காகத்தான் துபாய் பயணம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சிங்கப்பூர் ஜப்பான் போகும் பொழுது ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி சொன்னார். அது முக்கியமாக இவர்கள் போனதே முதலீட்டாளர் மாநாடுன்னு சொன்னார். தமிழ்நாட்டுல ஜனவரி நடக்கிற முதலீட்டாளர் மாநாட்டுக்கு தான் அவங்க எல்லாத்தையும் வர சொல்ல போயிருக்காங்க. முதலீட்டாளர் மாநாடு முடிந்து பத்து நாளுக்குள்ள ஸ்பெயினுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடியும் ஏற்கனவே இந்தியாவில தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனி, அவங்க எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட், புதுசா எதுவுமே சைன் பண்ணல. அதனால் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் என்று அவர் சொல்வது அவர் சொல்லுகின்ற விஷயத்திற்கும் நடக்கிற விஷயத்திற்கும் எந்த விதமான பொருத்தமுமே இல்லை. இதுல பல மர்மங்கள் இருக்கு. தொடர்ந்து ஆதாரபூர்வமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் என்று சொல்வதே மர்மமாக தான் இருக்கு. திமுக ஆடிட்டு போறாங்களா, திமுக இருந்து அதற்கு முன்பு யாரு போறாங்க, இது எல்லாம் ஆராய வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அதனால் தமிழக மக்களுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது இவர் வெளிநாடு போறதுனால. அடுத்து கேளுங்க.
சார், தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதிகளையும் பாஜக அதிமுக வெல்ல முடியாது என்று India டுடே சி ஓட்டர் வந்து கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறது. அது தமிழ்நாடு மட்டும் இல்லாம புதுச்சேரி, கேரளா கூட ஒரு இடம் கூட வர முடியாது என்று கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க.
இல்ல அந்த கருத்து கணிப்புல எனக்கு சந்தோஷம் என்னன்னானே, நேத்து நடந்த டைம்ஸ் now கருத்து கணிப்பு எங்களுக்கு இருபத்தி ஒரு சதவீதம் வாக்கு. நான் சொல்றதை நல்லா குறிச்சுக்கங்க. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு கலைஞர் கருணாநிதி கேட்ட கட்சி நேற்று டைம்ஸ் now சர்வேல டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட், இருபத்தி ஒரு சதவீதம். ரெண்டு பர்சன்ட் சொல்லுவீங்க, இந்த கட்சியை பத்தி என்னென்னமோ சொல்லுவாங்க. இருபத்தி ஒரு சதவீத மக்களுடைய ஆதரவு டைம்ஸ் now. இன்னைக்கு இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்புல பாரதிய ஜனதா கட்சி தனியாக, கூட்டணி கிடையாது, கூட யாரும் கிடையாது, தனியாக ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல மக்களுடைய அன்பை பெற்று பதினாறு சதவீதம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் சொல்ற நம்பரை ரீச் ஆகும். நான் ஒரு வருஷமா என்ன சொல்லிட்டு இருக்கேனே, இருபத்தஞ்சு பர்சன்ட்டை தாண்டுவோம், எம்பி சீட் எடுப்பேன்னு ஒரு வருஷமா சொல்றேன். நான் சொல்றது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ணே என்னன்னே நாலு பர்சன்ட் எப்படின்னே பதினஞ்சு பர்சன்ட் நீங்க இது ஆறு மாசம் முன்னாடி என்கிட்ட கேட்டீங்களா பத்திரிகை நண்பர்? இன்னைக்கு ஒரு ஒரு கருத்து கணிப்பும் நான் என்ன சொன்னேனோ அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. டைம்ஸ் now இருபத்தொரு சதவீதம், இந்தியா டுடே இன்னைக்கு பதினாறு சதவீதம். இன்னைக்கு நான் சொல்றதை எழுதி வச்சுக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஏப்ரல் நடக்கும் பொழுது, ஏப்ரல் மே எப்ப நடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீதத்தை தனியாக தாண்டி இருக்கு. அப்பதான் சீட்டு கன்வர்ஷன் நடக்கும். நீங்க இருபத்தி மூன்று இருபத்தி நாலு சதவீதத்தை தாண்டினா தான் வாக்குகள் சீட்டுகளா மாறும். நான் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கங்க. இன்னும் எழுபது நாட்கள் இருக்கு, குறிச்சு வச்சுக்கங்க. நாலு பர்சன்ட் நீங்க, அஞ்சு பர்சன்ட் நீங்க, இருபது பர்சன்ட் வந்துருக்கும். முப்பது சதவீதத்தை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும். இன்னும் எழுபது நாள் இருக்கு. வேகம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். ஒரு ஒரு சதவீதமாக மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. நடுநிலைவாதிகள், ஊழலை எதிர்க்கிறவங்க, நல்லவங்க மோடியின் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பது சதவீதம் தாண்ட போறோம். ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு வெற்றி தான். நேற்று இருந்ததை விட நாளைக்கு பெட்டர், நாளைக்கு விட நாளானைக்கு பெட்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மே தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பத்திரிகை நண்பர்கள் இங்க தான் இருக்க போறீங்க. நீங்களாம் மூத்த நண்பர்கள். நான் சொல்ற வார்த்தையை குறிச்சு வச்சுக்கங்க. முப்பது சதவீதத்தை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கும். டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் கிராஸ் பண்ணாதானே எம்பிங்கிற காலத்துல நம்பர் வரும். அது வரைக்கும் வராது தலைவா. உங்களுக்கு தெரியும், அது நீங்க பெரிய மூத்த ரிப்போர்ட்டர். அது வரைக்கும் வாக்கு சதவீதம் அதிகமாகும். இருபத்தி மூணு பர்சன்ட் தாண்டிட்டோம்னா அது சீட்டா கன்வெர்ட் ஆகும், சீட்டா கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு எல்லா இடத்துலையும். என்ன நான் நூத்தி தொண்ணூத்தோராவது தொகுதிங்க என்ன, எல்லா தொகுதியும் பார்த்துட்டு வர்றாங்கண்ணே. மக்கள் எப்படி இருக்காங்க, எப்படி யோசிக்கிறாங்க, எப்படி வர்றாங்க, எப்படி சிந்திக்கிறாங்க, நடுநிலைவாதிகள் எப்படி பார்க்கறாங்க. அதனால் உறுதியாக நான் சொல்லுகின்றேன், பொறுத்திருந்து பாருங்கள். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், நல்லவர்களுடைய காலம்.
அண்ணா, அதிமுக முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காருண்ணே.
கபாலீஸ்வரர் கோயில்ல தீ வைப்பு சம்பவம் நடைபெற்றிருக்குது.
அண்ணே
கபாலீஸ்வரர் கோயில் முன்னாடி தீ வைப்பு சம்பவம் நடைபெற்றிருக்குது. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு?
அண்ணே பார்த்தங்கண்ணே, எனக்கு முழுமையாக பார்ப்பதற்கு நேரம் இல்லை. அந்த யாத்திரை காலையில தொகுதி முடித்து விட்டு வந்த பிறகு பார்த்தேன், அந்த தீ வைப்பு சம்பவத்தை பார்த்தேன். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், புதுசா இல்ல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. மன்னர் நாளை வந்து இன்னைக்கோட மோசமா இருக்கு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதை விட கொடூரமா இன்னொரு கொலை நடந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை படுதோல்வி என்பது சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, சமூக நீதி பாதுகாப்புல படுதோல்வி. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கிரிப் இல்லை கவர்மெண்ட்டுக்கு வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் மீது கிரிப் இல்லை. ஒரு ஒரு நாளும் சட்டம் ஒழுங்கிலே புது புது தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு ஒரு நாளுமே உதாரணம். அண்ணா நீங்க ஒண்ணு கேட்டீங்க, கொஞ்சம் சத்தமா கேளுங்க அண்ணா.
அண்ணா, இப்போ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காங்கண்ணே, அதிமுகவோட கூட்டணிக்கு வர கதவு எல்லாமே மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணே. இப்போ
இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதவை உடச்சிக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்க கிட்ட. அந்த கதவை உடச்சிக்கிட்டு நேற்று ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க.
அண்ணா, அதே போல
அண்ணன் நீ கதவை மூடுங்க, நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல. நாங்கள் எங்களுடைய பயணத்துல இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க. நீங்க கதவை மூடுனா கதவை உடச்சிட்டு வெளியே வர்றாங்க. இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ்எம் எம்எல்ஏ, பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி ஒரே நாள்ல சேர்ந்தது பார்த்துருக்கீங்களானே? கதவை உடைத்து கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க. நாங்க எதுக்கு போய் கதவை தட்டணும்? யாரு கதவையும் யாரையும் தட்டப்போவதில்லை. எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, நல்லாட்சியின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க.
அண்ணா, இப்போ பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா
சார் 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 ஒரு
கொஞ்சம் சத்தமா கேளுங்க தலைவா.
முன்னாள் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆர் பி உதயகுமார் உங்களை கடுமையாக
பாராளுமன்றத்துல
அண்ணே தலைவா, தலைவா நான் சொல்றேன் தெரியும், சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க.
விமர்சனம் செஞ்சிருக்காரு. என்னன்னா அண்ணாமலை
தலைவா, எனக்கு அதிமுகவுக்கு என்னன்னா அண்ணாமலை திட்டினா அண்ணாமலை திரும்ப திட்டுவார். கொஞ்சம் டிவியில டிஆர்பி கிடைக்கும், அந்தந்த அமைச்சர்களுக்கு முன்னாள் அமைச்சர்களுக்கு கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும். அதனால நான் முதல்ல சரியா இருக்கேன். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது.
அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, கவுன்சிலர் கூட நின்னு வெந்து வெல்ல முடியாது அண்ணாமலையான்னு குறிப்பிட்டிருக்காரு.
அண்ணா சொல்றது கேளுங்க. என்ன வார்த்தை அண்ணா? அண்ணா என்ன வேணாலும் சொல்லிட்டுங்க அண்ணா. கவுன்சிலர் ஜெயிக்க முடியாது, அண்ணாமலை ஒரு ஆள் இல்லை, அண்ணாமலை சாதாரண ஆள், என்ன வேணாலும் சொல்றேன், அண்ணாமலை சாதாரண ஆள் தான். எனக்கு வந்து பணத்தை கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்ச பணத்தை அஞ்சு வருஷம் கழிச்சு அதை போய் ஓட்டு கொடுக்குற ஜெயிக்கிற விக்தியெல்லாம் தெரியாதுண்ணே. ஆட்சிக்கு வர்றதே கொள்ளையடிக்கிறதுக்கு அப்படிங்கிற தாரக மந்திரம் எனக்கு தெரியாதுண்ணே. அண்ணாமலை சாதாரண ஆள் தான்.
செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், மக்களோடு கூட்டணி இருக்கு, நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். செல்லா காசுகளா இருக்கிற ஒரு ஒருத்தருமே அண்ணாமலையை பத்தி பேசினா, அண்ணாமலை திரும்ப நம்மளை பேசினா மீடியா வெளிச்சம் அவர்கள் மீது கிடைக்கும் என்று நினைக்கின்றார்கள். அந்த வலையில நான் விரும்பல, விழ விரும்பல. என்னுடைய பாதை தெளிவா இருக்கு, எங்கே செல்ல வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றேன். அதை நோக்கி போறேன். ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தையை ஒரு அரசியல்வாதியின் மீது வைக்க விரும்பல. எனக்கு கடுமையா பேச தெரியும், அதே வார்த்தை பதத்தை திரும்ப பயன்படுத்த தெரியும், அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார். டைம்ஸ் now கருத்து கணிப்புல நாங்க இருபத்தொரு சதவீதம். நீங்க சொல்ற கட்சி வாக்கு சதவீதம் எவ்வளவு? பதினாறு சதவீதம். ஆண்ட கட்சி ஆறு முறை எம் எம்பி, ஆறு முறை ஆட்சியில் இருக்கும். என்ன சதவீதம்? பதினாறு சதவீதம். கோவம் வரத்தானே செய்யும், கோவம் மேல வரத்தானே செய்யும். ஆனா கோவம் வந்தா நான் ரசிக்கிறேன். என் மேல கோவம் வருதுன்னா இந்த கட்சி சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது அந்த அர்த்தம். அவங்க கோவம் வர்றதா எனக்கு பேரோமீட்டர். இன்னைக்கு நம்மளை எவ்வளவு பத்து திட்டினாங்க அண்ணா, நிறைய திட்டினாங்க. ஓ, அப்ப ஏதோ நல்லது பண்ணிருப்போம் மாட்டுக்கு. அண்ணா எனக்கு எதுவுமே உங்களுக்கு திட்டவே இல்லைண்ணே. ஓய் தம்பி, அப்ப இன்னும் கொஞ்சம் நிறைய நல்லது பண்ண மாட்டிருக்கு. ஆனால் நீங்க சொல்ற செல்லா காசுகள் என்னை திட்ட திட்ட இந்த கட்சியும் நானும் சரியான பாதையில் செல்லுகின்றேன் என்பது என்னுடைய குறியீடாக இருக்கிறது சகோதரர்.
ஆனா திமுக சார்பில் ஆனா திமுக சார்பில் வந்து இன்னைக்கு திமுக சார்பில் இன்னைக்கு டெல்லியில வந்து கருப்பு ஆடை அணிந்து வந்து உண்ணாவிரதம் இருக்காங்க, போராட்டம் நடத்துறாங்க.
அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க தலைவர். அண்ணா, இந்த திமுக கருப்பாடையை தயவு செஞ்சு நம்பாதீங்க தலைவா. கருப்பாடை அணிஞ்சு டாஸ்மாக்கை மூடுவேன். அது கருப்பாடை போட்டாங்களா? கருப்பாடை போட்டாங்களா? டாஸ்மார்க் ஏதாவது மூடினாங்களா?
மத்திய அரசு வந்து நிதி தரல, தேவையான நிதி தரலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு.
அண்ணா, அதாவது திமுக கருப்பு ஆடை போட்ட பொழுதெல்லாம் என்ன நடந்திருக்கு? அவர்கள் சுயநலவாதிகள். அவங்க கருப்பு ஆடை போடுறதே சுயநலவாதிகள். ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலையும் டி ஆர் பாலு அவர் சாராய ஆலை நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக கருப்பு சட்டை போட்டு சுத்துறாங்க. நாங்கள் வெள்ளை அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றோம். பத்திரிகை நண்பருக்கு ஒரே ஒரு கேள்விதான். எங்கள் வெள்ளை அறிக்கை பாரதிய ஜனதா கட்சி website ல இருக்கு. பத்து லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி. அதை போட்டு ஒரு திமுக செய்தி தொடர்பாளரை கூப்பிட்டு தமிழ்நாட்டுக்கு பத்து ஆண்டுகள்ல மோடி கொடுத்திருக்கக்கூடிய பணத்தை வெளிப்படையாக பதிமூன்று பக்க வெள்ளை அறிக்கையாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி வெளியிட்டிருக்கு. கிராண்ட் எய்டு எவ்வளவு வந்துச்சு, டாக்ஸ் டெவல்யூஷன் எவ்வளவு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளவு, மத்திய அரசு ஒரு ஒரு திட்டத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க. அதை முதலமைச்சர் உட்கார்ந்து துண்டுச்சீட்டை படிக்கிறதுக்கு பதிலாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெள்ளை அறிக்கை பதிமூன்று பக்கத்தை முதலமைச்சர் படித்தாலே போதும். மோடி ஐயா தமிழகத்திற்கு எந்த குறையும் வைக்கவில்லை, அருமையாக நிறைய கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது முழுமையாக அவங்களுக்கு புரியும்.
வெள்ள நிவாரண பணிகளுக்கான நிதி கேட்டதே தமிழ்நாடு, அதாவது மத்திய அரசு கொடுக்கணும்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆனா எஸ்டிஆர்எஃப் பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆர்எஃப்க்கு என்ன பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ இன்னும் அந்த பணத்தை செலவு செஞ்சு முடிக்கல. அதாவது ஓகே, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். இந்த வெள்ள நிவாரண நிதிங்கிறது ரெண்டு component, S D R F, N D R F. State disaster response fund ஒன்று, நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்.
எஸ்டிஆர்எஃப்க்கு மத்திய அரசு இரண்டு ஆண்டுகளை என்ன கொடுத்துருக்காங்களோ, வெள்ள பாதிப்புக்கு அடிப்படையிலே செய்யக்கூடிய பணி அதுல இருக்கு, பணம் அதுல இருக்கு. அதை டாப் பண்ணியிருக்காங்க. தொள்ளாயிரம் கோடி இந்த வருஷம், போன வருஷத்துடைய பணமும் ஆட் ஆகி ஆயிரத்தி முந்நூறு கோடியை தாண்டி இருக்கு. என்ன தேவை இருந்தாலும் அதில் எடுத்து செலவு பண்ணணும். மத்திய அரசை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம், வெள்ள நிவாரணத்துக்கான ஃபண்டு எங்கேயும் போக போறதில்லை, இங்கே தான் வரப்போகுது. வெள்ளம் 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 இப்போ நடந்திருக்கு, எங்கேயும் போக போறதில்லை. அது எல்லாமே அந்தந்த ஃபினான்ஷியல் இயர்ல செட்டில் பண்ண போறாங்க. இன்னைக்கு பணம் இல்லை தமிழக அரசு சொன்னால் அது போய் எஸ்டிஆர்எஃப்ல பணம் இருக்கு. நாளைக்கு காலையில வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் பணம் கொடுக்க வேண்டும் என்றால் எஸ்டிஆர்எஃப்ல இருந்து அவங்க எடுத்து கொடுக்கலாம். இன்னைக்கு எஸ்டிஆர்எஃப் அக்கௌண்ட் ஜீரோ இல்லை, பல கோடிகள் அக்கௌண்ட் இருக்கு. ஸோ தமிழக அரசு சொல்வது போல என் கையில பணமே இல்லை, பணம் இருக்கு, ஆனா சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் இல்லைன்னு சொல்லட்டும். என்டிஆர்எஃப் நீங்க சொல்ற பணம், என்டிஆர்எஃப்க்கு முப்பத்தி எட்டாயிரம் கோடி கேட்டிருக்காங்க மத்திய அரசு. அந்த குறியீடு அடிப்படையில என்டிஆர்எஃப் பணம் கொடுக்கணும். என்டிஆர்எஃப்க்கு நிச்சயமாக பணம் வரும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மத்திய அரசு எவ்வளவு அந்த ஃபார்முலா பேஸ்டு அதிகாரிகள் ஆய்வு, ஒரு ஒரு மாநிலம் எவ்வளவு கேட்டிருக்காங்க, india முழுவதும் பல மாநிலங்கள் கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஆண்டு அந்தந்த பினான்சியல் இயர்ல கிளியர் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. எந்த மாநிலத்திற்கும் மத்திய அரசு எங்கேயும் குறை வைக்கவில்லை.
அண்ணா, இப்போ நாடாளுமன்றத்துல பாத்தீங்கன்னா அண்ணா அண்ணா நாடாளுமன்றத்துல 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 ஒரு தாழ்த்தப்பட்ட அமைச்சரை வந்து தாழ்த்தப்பட்ட அமைச்சர் தகுதி இல்லாத ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி டி ஆர் பாலு அண்ணன் பேசியிருக்காங்க.
கடைசி கேள்வி எடுத்துவாங்க தலைவர்.
இதுக்கு என்னென்ன நினைக்கிறீங்க? தமிழகத்துல வந்து இப்ப எல்லாருக்குமே வந்து நாங்க இருக்கோம்.
அண்ணா, திமுகவினுடைய ஜாதி வன்மம் அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் போல தலைவா, டிஆர் பாலு தொகுதி. நான் அரை மணி நேரத்தில் அங்கதான் இருக்கேன். நான் பேசுறது மட்டும் நீங்க கேளுங்க என்ன பேசுறேன்னு. அவருடைய ஜாதி வன்மம் வெளியே வருது. இதை பத்தி நான் ரொம்ப நிறைய பேசியிருக்கேன். திமுக என்றாலே ஜாதி ஆதிக்கம், திமுக என்றாலே ஜாதி அரசியல். அதை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேரமும் திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் டி ஆர் பாலு அவருடைய பாராளுமன்ற பேச்சு கூட. அண்ணே பத்திரமா கீழே இறங்குங்க, பத்திரமா இறங்குங்க. நீங்க தலைவா ஸ்ரீபெரும்புதூர் போ. ஏழு கேள்வி பதில் சொல்லியிருக்கேன், ஏழு கேள்வி.
ஆந்திரா போயிருந்தா.